கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். சகரியாவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, ஓஹோ, நீங்கள் எழும்பி வடதேசத்திலிருந்து ஓடி வாருங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை நான் சிதற பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வசனம் மிக தெளிவாய் சொல்லுகிறது, நீங்கள் வட திசையிலிருந்து ஓடி வாருங்கள், நான்கு திசைகளிலும் உங்களை நான் சிதற பண்ணினேன். அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பல நாடுகளிலே சிதறி போவதற்கு காரணம் ஆண்டவரே அதற்கு காரணமாக அமைந்தார். இன்று காலையிலே ஒருவர் முகநூலிலே பதிவிட்டிருந்தார், நமது ஆண்டவர் பிள்ளையையும் கிள்ளிவிட்டு தொட்டிலையும் ஆட்டுகிறவர். ஒரு வசனம் சொல்லுகிறது, இமைப்பொழுது கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உங்களை சேர்த்து கொள்வேன். சிதற பண்ணுகிறார். எனக்கு இலங்கை தேசத்திலிருந்து அநேக நண்பர்கள் ஒருவேளை இந்த கூகுள் மீட் மூலமாக பழக்கமானார்கள். அவர்களுக்கு நான் அடிக்கடி செய்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை தந்திருக்கிறார். கொழும்பில் இருக்கிறார்கள், மலேசியாவில் இருக்கிறார்கள், சிங்கப்பூரில் இருக்கிறார்கள், கனடாவில் இருக்கிறார்கள், சுவிட்சர்லாந்தில் இருக்கிறார்கள், சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்க, அது குவைத்தில் இருக்கிறாங்க. இப்படி நிறைய கண்ட்ரியில இருந்து அந்த குழுவில் இருப்பாங்க. நான் சிலரோடு பேசும்போது எங்களுடைய பே பேசிக், எங்களுடைய அடிப்படை ஊர் ஸ்ரீலங்கா, இப்போ சிதறி இருக்கிறோம். ஆனால் சிதறி இருக்கிறவங்களாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த கூகுள் மீட் மூலமா ஒன்னா இணைஞ்சு ஒருவருக்காக ஒருவர் ஜெபிக்கிறார்கள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா, இப்படி சிதற பண்ணின கர்த்தர் அவர்களை கூட்டி சேர்க்கிறார், அரவணைக்கிறார், சேர்த்து கொள்ளுகிறார். அதற்கு சாதகமான சூழ்நிலைகளை ஆண்டவர் உருவாக்குகிறார். எப்படிப்பட்ட ஆண்டவர் அவர்! மகிமையாய் நடத்துகிற ஆண்டவர். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, சிதற பண்ண வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு இருந்தாலும் எங்களை கூட்டி சேர்க்கிறவராகவும் நீர் இருக்கிறீரே, அதை நினைத்து நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நாங்கள் உம்மில் உறுதியாய் இருக்க எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.